Sound of Joy ஊழியங்கள் வழங்கும் தேவ சத்தம் இந்த நிகழ்ச்சிக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் வார்த்தையை கொடுத்ததற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நல்ல வாய்ப்பிற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஒரு நிமிடம் கூட நாம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆண்டவர் நம்மளோடு கூட பேசும்படியாய், தேவன் நம்மை கட்டி எழுப்பும்படியாய், ஒன்று கட்டி எழுப்பும்படியாக ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி நாம் தேவனை நோக்கி பார்க்கலாமா? தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவாதி தேவனே, ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திர ராஜா. இந்த நாளிலும் கர்த்தாவே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம், உம்மையே நோக்கி நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். தகப்பனே, தேவனே, உம்மிடத்திலிருந்து எங்களுக்கு உதவி வருவதாக. எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக எங்கள் கண்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம் அப்பா. தேவாதி தேவன் எங்களோடு கூட பேசும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் வெளிப்படுவீராக. உம்முடைய சத்தம் ஆண்டவரே ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் தேவ சத்தம் கடந்து செல்ல வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வனாந்திரத்தை அதிர பண்ணுகிற கர்த்தருடைய சத்தம், பெண்மான்களை ஈன பண்ணும்படியான கர்த்தருடைய சத்தம் எங்களை ஊன்ற கட்டி எழுப்பும்படியா இந்த நாளிலும் கர்த்தாவே நீர் எங்களோடு கூட பேசுவீராக. உம்முடைய கிருபையை மாத்திரம் நாங்கள் சார்ந்து கொள்ளுகிறோம். கர்த்தர் வெளிப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் கூட நான் உங்களை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலும் தேவன் நிச்சயமாகவே நம்மோடு கூட பேசுவார் என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு கூட நானும் உங்களிடத்திலே கடந்து வந்திருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், மிகுந்த மன வருத்தத்திலே நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே பல போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள் காரியமாக நீங்கள் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை இப்பொழுது இந்த சூழ்நிலையிலே நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேனே என்ற கண்ணீரின் பாதையிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் ஆண்டவரே, நான் ஜனங்களோடு கூட என்ன பேச வேண்டும்? ஆண்டவரே, வார்த்தையை வாஞ்சையோடு கூட கேட்கிற ஜனங்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு கர்த்தாவே உம்முடைய வார்த்தை நான் என்ன சொல்ல வேண்டும் என்று சொல்லி நான் ஆண்டவரோடு கேட்டுக்கொண்டிருந்த பொழுது எனக்கு ஒரு வார்த்தை மாத்திரம் எனக்கு வந்தது. தள்ளப்பட்ட கல் தலைக்கு மூளை கல்லாயிற்று என்றதான ஒரு வார்த்தையை தேவன் எனக்கு கொடுத்தார். ஆகவே இந்த நாளிலும் க தள்ளப்பட்ட கல் எப்படி தலைக்கு மூளைக்கல்லாய் மாறிற்று, நம்முடைய வாழ்க்கையும் கர்த்தர் எப்படி மாற்றப் போகிறார் என்று இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்க போகிறோம். நிச்சயமாகவே இந்த நாளிலே கொடுக்கப்படுகிற இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மறுரூபத்தை உண்டாக்கும் என்று சொல்லி நான் இயேசுவின் நாமத்தினாலே நான் விசுவாசிக்கிறேன். அந்த கல் அந்த கல் தள்ளப்பட்ட கல்லே தலைக்கு மூளை கல்லாயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. மார்க் பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். மார்க் பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். வீடு கட்டுகிறவர்களால் ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. மார்க் பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். வீடு கட்டுகிறவர்களால் ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. மார்க் பன்னிரெண்டு பதினொன்று. இது கர்த்தராலே ஆயிற்று.
இது கர்த்தராலே ஆயிற்று. தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட இந்த வீடு கட்டுகளால் ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று என்று சொல்லி மார்க்கு சுவிசேஷத்திலே சொல்லப்பட்ட அந்த கல் எதை குறிக்கிறது என்று சொன்னால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. சொந்த ஜனங்களை ரட்சிக்கப்படும்படியாக இந்த உலகத்திற்கு மனுக்குலம் எடுத்து வந்தார். தன்னுடைய சொந்த யூத ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், இஸ்ரவேல் ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் தம்முடைய சொந்த ஜனத்திலே கடந்து வந்தார். தேவாதி தேவன் இங்கு மனுக்குலத்தை ரட்சிக்கும்படியாக, தன்னுடைய ஜனத்தை ரட்சிக்கும்படியாக இந்த பூமிக்கு இறங்கி வந்தார் என்று நமக்கு தெரியும். அந்த சொந்த ஜனங்களாலே இயேசு கிறிஸ்து தள்ளிவிடப்பட்டார், அவர் புறக்கணிக்கப்பட்டார். சொந்த ஜனங்களை ரட்சிக்கும்படியாகத்தான் ஆண்டவர் வந்தார். ஆனால் அந்த சொந்த ஜனங்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவரை தள்ளிவிட்டார்கள். ஆனால் தேவ பிள்ளைகளே, நான் அவர்கள்தான் தள்ளினார்கள் என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட நாமும் கூட இயேசு கிறிஸ்துவை அப்படித்தான் வைத்திருக்கிறோம். மிக அற்பமாகத்தான் நாம் அவரை வைத்திருக்கிறோம். ஏதோ தள்ளப்பட்டவரை போலதான் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இயேசு கிறிஸ்துவை ஒரு ஓரத்திலே வைத்திருக்கிறோம். ஒரு இடத்திலே ஒரு ஒரு ஓரமாக ஆண்டவர் இருக்கும்படியாக ஒரு தள்ளப்பட்ட நிலைமையிலே தான் நாமும் கூட இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையிலே வைத்திருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எதற்கு முதலிடம் கொடுக்கிறோம்? மனிதர்களுக்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நான் முதலிடம் கொடுத்தோமா? நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான். ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று என்ற வார்த்தையின்படியே அந்த மூளைக்கல்லை நாம் ஏற்றுக்கொண்டவர்கள் தான். மூளைக்கல்லாகிய கிறிஸ்துவினால் நாம் தொடப்பட்டவர்கள் தான். நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான். ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்கள் தான். இயேசு கிறிஸ்து எனக்காக இந்த உலகத்திலே வந்தார், எனக்காக மரித்தார், எனக்காக மீண்டும் உயிர்த்தார், எனக்காகவே மீண்டும் வரப்போகிறார் என்று ஆழமாய் விசுவாசிக்கிற கூட்டத்தினர்கள் தான் நாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை நாம் எந்த அளவிலே நாம் வைத்திருக்கிறோம்? இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோமா? அந்த தள்ளப்பட்ட அந்த தலைக்கு மூளை கல்லாய் மாறின அந்த மூளை கல்லாகிய கிறிஸ்துவுக்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோமா? இல்லை என்று சொன்னால் மனிதர்களுக்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோமா? இல்லை என்று சொன்னால் நமக்கு இருக்கிற பதவிக்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோமா? நம்மிடத்துல இருக்கிற ஆஸ்திக்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோமா? நம்முடைய பெயருக்கு, நம்முடைய பெருமைக்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோமா? தேவ பிள்ளைகளே, சிறிது நம்மை நாமே இந்த நாளிலே நாம் சோதித்து அறிந்து கொள்வோம். நாம் யாருக்கு முதலிடம் கொடுக்கிறோம்? இந்த மூளைக்கல்லாகிய தள்ளப்பட்ட அற்பமான அந்த பரலோக தேவனை நாம் அற்பமாக வைத்திருக்கிறோம். நாமும் கூட அந்த யூதர்களைப் போல இயேசு கிறிஸ்துவை குறித்து அறியாதபடிக்கு, அவர் அவரை குறித்து கொஞ்சமும் அந்த அறிவு இல்லாதபடிக்கு நாமும் கூட அப்படித்தான் இருக்கிறோம். அந்த யூத ஜனங்கள் அவரை குறித்து என்ன சொன்னார்கள்? இவர் தச்சனுடைய பிள்ளை அல்லவா? அவர்கள் அப்படித்தான் பேசினார்கள். இவன் படிப்பறிவு இல்லாதவன் அல்லவா? இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவனுடைய சகோதரர்கள் சகோதரிகள் நம் அருகிலே இருக்கிறார்களே, எப்படி இப்படிப்பட்டதான ஆச்சரியமான காரியங்களை செய்ய முடிந்தது? வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊரிலே கூட வல்லமையான காரியங்களை செய்ய முடியவில்லை.
அதனால் தான் இயேசு சொன்னார், தீர்க்கதரிசிகளுக்கு சொந்த ஊரிலே கனம் இல்லை என்று சொல்லி. அப்படித்தான் அந்த ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தள்ளிவிட்டார்கள். இன்றைக்கு நாமும் கூட அப்படித்தான் இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஏதோ தேவன் செயலாற்ற முடியாதவரை போல, தேவன் நமக்கு அற்புதம் செய்ய முடியாதவரை போல, தேவன் நமக்கு விடுதலை கொடுக்க முடியாதவரை போல, தேவன் நமக்கு அதிசயங்களை செய்ய முடியாதவரை போல நாம் சோர்ந்து போகிறோம். வனாந்திரத்தின் பாதையிலே போகும் பொழுது, உபத்திரத்தின் பாதையிலே போகும் பொழுது, பலவித நெருக்கமான பாதைகளை நாம் போகும் பொழுது நாம் என்ன செய்து விடுகிறோம்? ஆண்டவருக்கு வல்லமை இல்லையோ, ஆண்டவருக்கு மகிமை இல்லையோ என்று சொல்லி நாம் ஆண்டவரை விசுவாசிக்க தவறி விடுகிறோம். அந்த மூலை கல்லை நாம் ஒதுக்கி வைத்து விடுகிறோம். தள்ளப்பட்ட கல்லாகவே நாம் வைத்து விடுகிறோம். இந்த நாளிலும் தேவ பிள்ளைகளே நாம் பார்க்க போகிறோம். இப்படி நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்ட முடியாது. இயேசு கிறிஸ்துவை ஒரு ஓரமாக வைப்பீர்கள் என்று சொன்னால், அவருக்கு முதலிடம் கொடுக்காதபடி, அவரை தலைக்கல்லாக உங்களுடைய வாழ்க்கையிலே வைக்காதபடிக்கு நீங்கள் அவரை ஓரம் கட்டுவீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஊழியத்தை உங்களால் கட்ட முடியாது, உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் கட்ட முடியாது, உங்கள் குடும்பத்தை உங்களால் கட்ட முடியாது, உங்கள் பரிசுத்த வாழ்க்கையை கட்டி எழுப்ப முடியாது. தேவனுடைய பிள்ளைகளே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், அந்த மூலைக்கல் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பு இல்லை, ரட்சிப்பு இல்லை. பாவத்திலிருந்து ரட்சிப்பு இல்லை, கடன் பிரச்சனையிலிருந்து ரட்சிப்பு இல்லை, பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பு இல்லை, வியாதியிலிருந்து நமக்கு ரட்சிப்பு இல்லை. என்றைக்கு தலை கல்லாகிய மூளை கல்லாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் முதலிடம் கொடுக்கிறோமோ அன்றைக்கு தான் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாகும். தேவ பிள்ளைகளே, அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எப்படி இந்த உலக காரியமானாலும் ஆவிக்குரிய காரியமானாலும் நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நமக்கு முன்பாக வைத்திருக்க வேண்டும். அதனால் தான் தாவீது சொல்லுகிறான், நான் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் யாரை முன்பாக வைத்திருக்கிறீர்கள்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவா? தலைக்கல்லாகி அவரை நீங்கள் முன்பாக வைத்திருப்பீர்களா என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக நீங்கள் பெரிய காரியங்களை செய்ய முடியும். எது இன்றைக்கு உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது? பெரிய மலை போன்றதான பிரச்சனை எதுவாக இருக்கிறது? நான் பாவத்திலிருந்து மீண்டு வர முடியவில்லை, என்னை ரட்சிக்க யாரால் கூடும்? சாபத்திலிருந்து ரட்சிக்க யாரால் கூடும்? இந்த வியாதியிலிருந்து, இப்படிப்பட்ட பலவீனத்திலிருந்து, இந்த மரண போராட்டத்திலிருந்து யார் என்னை விடுவிக்க கூடும்? ஆண்டவராகிய இயேசு என்னை விடுவிக்க முடியுமா என்று சொல்லி நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நாளிலே தேவ ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். நீங்கள் தலை கல்லாகிய இயேசு கிறிஸ்துவை முன்பாக வைப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் பிரச்சனைகள் நிச்சயமாகவே மாறும். தேவ பிள்ளைகளே, செருபாபேல் பாருங்கள், ஆண்டவரை முன்பாக வைத்தபடியினால் சொல்லுகிறான், நான் தலைக்கல்லை கொண்டு வருகிறேன், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் என்று சொல்லி செருபாபேல் சொல்லுகிறதான ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். சகரியா நான்காவது அதிகாரம் நீங்கள் எடுத்து வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கு செருபாபேல் சொல்லுகிறார், தலைக்கல்லை நான் கொண்டு வருவேன், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். தலைக்கல்லை கொண்டு வருவதனாலே கிருபை உண்டாவதாக என்று சொல்லி செருபாபேல் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தலைக்கல்லாகிய மூளைக்கல்லை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கொண்டு வருவீர்கள் என்று சொன்னால் மலை போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு முன்பாக இருந்தாலும் அது சமபூமியாகும் என்று இன்றைக்கு ஆவியானவர் சொல்லுகிறார். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் என்று சொல்ல முடியும் நம்மால். அந்த கிருபை நம்மோடு கூட இருக்கும் என்று சொன்னால், அந்த தலை கல்லாகிய கிருபையாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் இணைத்து நம்முடைய வாழ்க்கையிலே நம்மோடு இணைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் பெரிய பர்வதத்தை பார்த்து நமக்கு சொல்ல முடியும், நிச்சயமாகவே அது மாறும். அந்த சூழ்நிலை உங்களுக்கு மாறிவிடும். தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட தலைக்கல்லை தன்னுடைய வாழ்க்கையோடு கூட இணைத்து கொண்ட யாக்கோபை குறித்து நாம் இந்த நாளிலும் கூட நாம் வாசிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம் கூட வாசித்து பார்ப்போம். அப்போஸ்தலர் நான்கு பதினொன்று அங்கு சொல்லுகிறது, வீடு கட்டுகிற உங்களால் அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே தலைக்கு மூலை கல்லானார். பாருங்க, வேதம் எவ்வளவு தெளிவாக சொல்லுகிறது பாருங்க. வீடு கட்டுகிற உங்களால் அற்பமா எண்ணப்பட்ட அவரே தலைக்கு மூலைக்கல்லானார். இதை யாரை பார்த்து சொல்லுகிறார்கள்? யூத ஜனங்களை பார்த்து பேதுரு அங்கு சொல்லுகிறார். ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்ற பேதுரு அந்த இடத்திலே பிரசங்கம் பண்ணும் பொழுது அங்கு அவர் சொல்லுகிறார், வீடு கட்டுகிற உங்களால் அற்பமா எண்ணப்பட்ட அவரே தலைக்கு மூலைக்கல்லானார். இன்றைக்கு உங்களால் தான் ஆண்டவர் என்ன செய்யப்பட்டிருக்கிறார்? அற்பமா எண்ணப்பட்டிருக்கிறார். அவரை நீங்கள் முன்பாக வர்ப்பீர்கள் என்று சொன்னால் அப்போஸ்தலர் நான்கு பன்னிரண்டு சொல்லுகிறது, அவராலே அன்றி ரட்சிப்பு இல்லை, வானத்தின் மேலும் பூமிக்கு மேலும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் உங்களுக்கு கட்டளையிடப்படவில்லை என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, அந்த பேதுரு கல்லாகிய மூளை கல்லாகிய இயேசுவோடு கூட தன்னை இணைத்து கொண்டபடியினாலே அந்த பேதுரு சொல்லுகிறார், அவராலே அன்றி ரட்சிப்பு இல்லை, வானத்தின் மேலும் பூமிக்கு மேலும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று சொல்லி அங்கு வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு ஞானம் பேதுருக்கு கர்த்தர் அங்கு கொடுத்தது எப்படி? மூளைக்கல்லாகிய கிறிஸ்துவோடு கூட பேதுரு தன்னை இணைத்து கொண்டபடினாலே அந்த இடத்திலே சொல்லுகிறார்கள் பாருங்கள், ஜனங்கள் எல்லாம் பேதுருவையும் யோவானையும் பார்த்து தள்ளப்பட்ட மூளைக்கல்லாகிய இயேசுவோடு கூட இவனை இணைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அவர்கள் அறிந்து கொண்டார்கள். பேதுரு யார்? பேதை பேதமையான ஒரு மனுஷன், படிப்பறிவில்லாத ஒரு மனுஷன். அதான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அவர்கள் பேசுகிற தைரியத்தை கண்டு அப்போஸ்தலர் நான்கு பனிரெண்டு பதிமூன்று வாசித்து பாருங்கள். அவர்கள் பேசுகிற தைரியத்தை கண்டு படிப்பறிவில்லாதவர்கள் பேதமை உள்ளவர்கள் என்று அறிந்திருக்கிறபடினால் அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். நாம் தள்ளிவிட்ட மூளைக்கல்லாகிய இயேசுவோடு இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டார்கள். இயேசு இப்பொழுது பிரசங்கம் பண்ணுகிறார், நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தலைக்கல்லாகிய இயேசுவோடு கூட உங்களை இணைத்துக் கொண்டால் மாத்திரம்தான் உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும் என்று சொல்லும் பொழுது எப்படி இவனுக்கு இந்த ஞானம் வந்தது, எப்படி இப்படிப்பட்டதான ஒரு அறிவு இவனுக்குள்ளே வந்தது என்று சொல்லி ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று சொல்லி அவர்கள் வெளிப்பாடு பெற்றுக்கொண்டார்கள். அந்த அறிந்த ஜனங்கள் பெற்றுக்கொண்டார்கள் வெளிப்பாடை. பேதுரு பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் பேதுரு பேசுகிறதை, யோவான் பேசுகிறதை கேட்டு ஆச்சரியப்பட்டு அவர்கள் அதிசயப்பட்டு, இவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள் ஆயிற்று, இவர்கள் பேதமை உள்ளவர்கள் ஆயிற்று, இவர்களுக்கு எப்படி இப்படி ஒரு அறிவு வந்தது என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர்கள் இயேசுவோடு கூட இணைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி சொல்லிக் கொள்ளுகிறார்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, கர்த்தரோடு கூட தன்னை இணைத்து கொண்டவர்கள், தலைக்கல்லாகிய மூளைக்கல்லாகிய தள்ளப்பட்ட கல்லாகிய அந்த இயேசுவோடு கூட அவர்கள் தன்னை இணைத்து கொண்டபடினாலே அவர்களுடைய வாழ்க்கை மறுரூபமாகிற்று. அவர்களை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் தள்ளப்பட்டவர்களைப் போல இருக்கலாம், வெறுமையானவர்களாய் இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் கண்ணீரின் பாதையில நீங்கள் போய்கொண்டு இருக்கலாம், ஐந்து பைசாக்கு நீ உதவாதவன் என்று சொல்லி பெயர் எடுத்தவர்களாய் நீங்கள் இருக்கலாம். நீங்கள் யாராய் இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால், தள்ளப்பட்ட அந்த தலைக்கல்லாகிய மூளைக்கல்லை நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால், அவரோடு கூட நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு தலைக்கல்லாக மாறுவது மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையை அவர் மாற்றப் போகிறேன் என்று சொல்லி அங்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட தள்ளப்பட்ட ஒரு கல்லாகிய ஒரு மனிதனை குறித்து தான் இன்றைக்கு நாம் வேதத்திலே பார்க்க போகிறோம். அதிலிருந்து தேவன் நம்முடைய வாழ்க்கையை எப்படி இணைக்க வேண்டும் என்று அவர் சித்தம் வைத்திருக்கிறாரா இருக்கிறார் என்பதை இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள போகிறோம். ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம் எடுத்து வாசித்து பாருங்கள். யாக்கோபு பெயெர்செபா வனாந்திரத்திலிருந்து அங்கு வந்து கொண்டிருக்கிறான். அப்படி வரும்பொழுது ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினொன்னு, ஒரு இடத்தில் வந்து சூரியன் அஸ்தமித்தபடினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக் கொண்டான். இப்பொழுது யாக்கோபு அங்கு தள்ளப்பட்ட கல்லை போல அவன் சொந்த தாய் தகப்பனை விட்டு இப்பொழுது வனாந்தரத்தின் பாதையிலே கடந்து வருகிறான். இந்த யாக்கோபு தான் நேசித்த தாயும் தன்னுடைய தகப்பனையும் சூழ்நிலை மாறும் பொழுது அவனை தள்ளப்பட்ட கல்லை போல அனுப்பிவிட்டார்கள். நேசித்த தாயும் தகப்பனும். இந்த யாக்கோபு யார்? ஈசாக்கினுடைய மகன், ஏசா சகோதரன். ஆனால் அந்த யாக்கோபு சகோதரனை ஏமாற்றினான், தகப்பனை ஏமாற்றினான், குருடனாயிருந்த அந்த தகப்பனை ஏமாற்றினான். இப்பொழுது அதன் நிமித்தம் அவன் அங்கிருந்து ஏசா எப்படி தன்னை கொலை செய்து விடுவான் என்ற பயத்தின் நிமித்தம் அங்கிருந்து அவன் அனுப்பப்படுகிறான். சொந்த தாய் தகப்பனிடத்திலிருந்து அவன் அனுப்பப்படுகிறான். கூடாரவாசியாக இருந்தவன், தாயின் மடியிலே செல்லப்பிள்ளையாக வளர்ந்தவன், அவன் தாய் தகப்பனோடு கூட இணைந்தவன், அவனுக்கு உலகம் ஒன்றும் தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இப்பொழுது தள்ளப்படுகிறான். சொந்த தாய் தகப்பனாலே அவன் வெறுக்கப்படுகிறான். தாவீது அதனால் சொல்லுகிறார், தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி. இப்பொழுது அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் இங்கே யாக்கோபும் கூட தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கடந்து வருகிறான். அந்த வனாந்தரத்திலே கடந்து வரும்பொழுது அங்கு ஒரு பாருங்கள் ஒரு காரியம் நடக்கிறது. அவன் என்ன செய்கிறான்? அந்த வனாந்தரத்தின் வழியாய் நடந்து வரும்பொழுது அங்கு என்ன செய்கிறான்? அந்த நேரத்தை பாருங்கள். ஓரிடத்தில் வந்து சூரியன் அஸ்தமித்தபடினால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான்.
ஹல்லேலூயா சொல்லுவோமா? தேவ பிள்ளைகளே, வனாந்திரத்திலே உங்களுக்காக ஒரு கல் காத்து கொண்டிருக்கிறது. நீங்களும் அப்படிப்பட்ட சூழலிலே கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களோ? தாய் தகப்பனால் கைவிடப்பட்டவர்களாக, சொந்த ஜனத்தினால் வெறுக்கப்பட்டவர்களாக, எல்லா உறவுகளையும் இழந்தவர்களாக நீங்களும் கூட அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களோ? உடன் பிறந்தவன் யாக்கோபை கொல்ல பார்க்கிறான், சொந்த சகோதரன் கொல்ல பார்க்கிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களோ? இந்த நேரத்திலே தான் அங்கு தேவன் இவனை சந்திக்கும்படி இவனுக்கு முன்பாக அங்கே சென்று ஒரு மூலைக்கல்லாக அந்த கற்களோடு கூட இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அவன் பாருங்க, அந்த இடத்திலே கடந்து போய் அந்தி சாய்கிற நேரத்திலே சரியாக சூரியன் அஸ்தமிக்கும் அந்த இடத்திலே தான் சரியாக அந்த கல் இருந்தது. தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினொன்றில் நாம் வாசிக்கிறோம், அந்த இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்த பொழுது அங்கே ஒரு கற்களிலே ஒரு கல்லை கொண்டு என்று வாசிக்கிறோம். அங்க பாருங்க, சரியாக சூரியன் அஸ்தமிக்கிறது. அவன் கடந்து வருகிற அந்த நேரத்திலே அந்த கற்குவியலில் இருக்கிற அந்த இடத்திற்கிட்டே வரும்பொழுது சூரியன் அஸ்தமமாகி போனது என்று வேதத்திலே ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த இடத்தை விட்டு அவன் தாண்டி போகவில்லை, அதற்கு முன்பாகவும் அவன் வரவில்லை. சரியாக அந்த கற்கள் இருக்கிற இடத்திற்கு நேராய் வரும்பொழுது சூரியன் அஸ்தமித்து போனது. தேவ பிள்ளைகளே, இங்கேயும் உங்களுடைய வாழ்க்கையிலே வெளிச்சம் அஸ்தமித்து போனதோ, உங்கள் வாழ்க்கையிலே வெளிச்சம் இல்லையோ, சரியாக நீங்கள் இப்பொழுது வந்து சேர வேண்டிய இடத்திற்கு சேர்ந்திருக்கிறீர்கள். இந்த வார்த்தை உங்களை நோக்கிதான் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்காக ஒரு கல் வைக்கப்பட்டிருக்கிறது. சீயோனிலே உங்களுக்காக ஒரு கல் வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களை தேற்றும்படியாக, உங்களை ஆற்றும்படியாக, உங்களை பலப்படுத்தும்படியாக, உங்களை சீராக்கும்படியாக, உங்களை மறுரூபப்படுத்தும்படியாக, மகிமையான ஆசீர்வாதங்களுக்கு நேராய் உங்களை நடத்தும்படியாக இந்த வனாந்திரத்தின் பாதையிலே ஒரு கல்லை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அவன் பாருங்கள், அந்த கற்களிலே ஒரு கல்லை அவன் தெரிந்து கொண்டான். இன்றைக்கு நிறைய கற்கள் இருக்கிறது. கள்ள கிறிஸ்துகள் அநேகர் எழும்பி இருக்கிறார்கள். கள்ள தீர்க்கதரிசிகள் அநேகர் எழும்பி இருக்கிறார்கள். இந்த உலகத்திலே அநேக கற்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் யாக்கோபு சரியாக ஒரு கல்லை தெரிந்தெடுத்து கொண்டான். அதே போல தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக கள்ள கிறிஸ்துகள் இருக்கிறார்கள், கள்ள போதனைகள் இருக்கிறது, கள்ள தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாரை தெரிந்து கொள்ள போகிறீர்கள்? சரியாக மூளைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு கள்ள போதனைகள் எழும்பி இருக்கிறது. சரியான உபதேசத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். சரியான சபையை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை நடத்தக்கூடிய சரியான மேய்ப்பரை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தேவ பிள்ளைகளே, சரியாய் நீங்கள் நிற்பீர்கள் என்று சொன்னால், சரியான ஒரு கல்லை எடுப்பீர்கள் என்று சொன்னால், சரியாக கிறிஸ்துவை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால், தலைக்கல்லாகிய மூளைக்கல்லை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. நீங்கள் இருக்கிற சூழ்நிலை மாறப்போகிறது. தேவன் வனாந்திரத்தை வயல்வெளியாக மாற்றப் போகிறார். இந்த காரியங்கள் நடக்க போகிறது பாருங்கள். தேவ பிள்ளைகளே, இந்த கல் இல்லாமல் தனக்கு ரட்சிப்பு இல்லை என்பதை அங்கு யாக்கோபு தெரிந்து கொண்டான். சரியான ஒரு தலைக்கல்லை அவன் தெரிந்து கொண்டான். தனக்கு மீட்பு இந்த கல்லிலே தான் இருக்கிறது என்பதை அவன் அறிந்து கொண்டான். அந்த கல்லு தான் இப்பொழுது அவனுக்கு நம்பிக்கையாய் இருந்தது. தாயின் மடியிலே செல்ல பிள்ளையாய் வளர்ந்தவன், தாயின் மடியிலே தலை வைத்து படுத்திருந்தவன், அங்கு கூடார வாசியாய் இருந்தவன், தாய் தகப்பன் அரவணைப்பிலே இருந்தவன். தேவ பிள்ளைகளே, ஒரு எலியேசார் ஒரு மணமகளை பார்க்கும்படியாய் கடந்து செல்லும் பொழுது பத்து ஒட்டகங்களும் அங்கு வேண்டும் என்ற காணிக்கைகளும் வெள்ளி பொன்னுகளும் கொடுக்கப்பட்டது. பத்து ஒட்டகங்கள், பத்து வேலையாட்கள் எல்லாரும் கூட போனார்கள். ஒரு பெரிய ஆஸ்தியோடு கூட எலியேசர் அந்த ஈசாக்கு பெண்ணை தெரிந்து கொள்ளும்படி கடந்து போனார். ஏனென்று சொன்னால், நாம் பார்க்கிறதான நம்முடைய விசுவாசத்தின் தகப்பனான ஆபிரகாம் செல்வ சீமானாக இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுடைய ஆசீர்வாதங்கள் பூமி தாங்கக்கூடாததா இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவு ஆசீர்வாதங்கள் நிறைந்தவன் இந்த யாக்கோபின் தாத்தா. அதே ஆசீர்வாதங்கள் இப்பொழுது ஈசாக்குக்கு வருகிறது. தகப்பனுடைய சொத்து முழுவதும் மகனாகி ஈசாக்குக்கு வருகிறது. அவ்வளவு செல்வ சிறப்பாக வளர்ந்த இந்த யாக்கோபு, செல்வ செழிப்பிலே வளர்ந்த அந்த யாக்கோபு இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் வெறும் கோலும் கையுமாக வனாந்திரத்திலே கடந்து வந்து கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகளே, எங்கள் நீங்களும் கூட அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நேராக வந்து கொண்டிருக்கலாம். நன்றாய் நான் வாழ்ந்திருந்தேனே, செல்வ செழிப்பாய் எனக்கு இருந்ததே, இவ்வளவு சொத்துகள் இருந்ததே, இன்றைக்கு எல்லாம் இழந்து விட்டு நிற்கிறேனே, இனி அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன், எப்படி வாழப் போகிறேன் என்று அறியாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் சரியான ஒரு தீர்வை செய்யுங்கள். இன்றைக்கு நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்கள். தலைக்கல்லாகிய இயேசு கிறிஸ்துவை என் வாழ்க்கையோடு கூட இணைத்துக் கொள்ளுவேன். நான் மனிதர்களை தேடி ரட்சிப்பு மனிதர்களிடத்திலிருந்து வருமா, வேறு எந்த திசையிலிருந்து எனக்கு வருமா என்று சொல்லி எதிர்பார்க்காதபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மாத்திரம், அந்த தலைக்கல்லாகிய இயேசுவோடு கூட மாத்திரம் நீங்கள் தன்னை இணைத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால், அவர் மாத்திரம் உங்கள் நம்பிக்கையா இருப்பார் என்று சொன்னால், தாவீது சொல்லுகிறான் சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஒன்றிலே, என் ஆத்துமா அவரை ஏன் நோக்கி இருக்கிறபடினால் என் ரட்சிப்பு அவராலே வரும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் யாரை தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள்? தலைக்கல்லாகிய இயேசுவை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று சொன்னால், அவரோடு கூட நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறப்போகிறது. அந்த கல்லை எடுத்து தொடர்ந்து வாசித்து பாருங்கள். அந்த கல்லை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து நித்திரை செய்யும்படி படுத்து கொண்டான். அவன் நித்திரை செய்யும்படி அந்த இடத்திலே படுத்துக் கொள்ளுகிறான். ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினொன்று. ஒரு இடத்திலே வந்து சூரியன் அஸ்தமித்தபடியால் அங்கே ராத்தங்கி அவ்விடத்து கற்களில் ஒன்றை எடுத்து தன் தலையின் கீழ் வைத்து அங்கே நித்திரை செய்யும்படி படுத்துக் கொண்டான்.
தலை ஒன்றை எடுத்து இப்பொழுது தலையின் கீழ் வைத்துக் கொள்ளுகிறான். வீட்டிலே பட்டு மெத்தையிலே படுத்திருந்தவன், சுகமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவன், இன்றைக்கு வனாந்திரத்திலே வந்து ஒரு கல்லை எடுத்து அந்த கல்லின் மேல் தன் தலையை வைத்து படுத்துக் கொள்ளுகிறான். தேவ பிள்ளைகளே, அந்த கல் நியாயப்பிரமாணங்களை குறிக்கிறது, வேத வார்த்தைகளை குறிக்கிறது, தலைக்கல்லாகிய இயேசுவை குறிக்கிறது, அந்த வார்த்தையாகிய தேவனை குறிக்கிறது. அப்படிப்பட்ட தேவனை நீங்கள் உங்களுக்கு துணையாக, உங்களுக்கு தலையாக நீங்கள் அவரை கொண்டு வருவீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தலைக்கல்லாக நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த கல்லின் மேல் படுத்து நித்திரை செய்யும் பொழுதுதான் சொப்பனம் வருகிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது தேவன் உங்களோடு கூட பேசும்படியாய் இடைபடுவார். நீங்கள் எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நோக்கி பார்த்து அந்த கல்லை உங்களுக்கு தலைக்கல்லாய் நீங்கள் கொண்டு வருவீர்கள் என்று சொன்னால் அந்த தலைக்கல் நிச்சயமாக உங்களுக்கு இளைப்பாறுதலை தரும். பாருங்க, அந்த இடத்துல நல்லா தூங்க முடியுமா வனாந்திரத்திலே? அது எப்படிப்பட்ட வனாந்திரம் தெரியுமா? அந்த வனாந்திரத்தை பா வாசித்து பார்க்கலாமா? உபாகமம் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அது எப்படிப்பட்ட வனாந்திரம் தெரியுமா? கொல்லிவாய் சர்ப்பங்களும் தேள்கள் நிறைந்த இடம். கொல்லிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் நிறைந்த இடம் என்று சொல்லுகிறது. உபாகமம் எட்டு பதினைந்திலே கொல்லிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் நிறைந்த அந்த இடத்திலே அவன் அங்கு படுத்துக் கொள்ளுகிறான். அப்படிப்பட்ட பயங்கரமான ஒரு இடம். உபாகமம் முப்பத்தி ரெண்டு பத்து சொல்லுகிறது, அவாந்திரத்திலே வனாந்திரத்திலே தேவனை, அவாந்திர வெளி எதை குறிக்கிறது தெரியுமா? வனாந்திரத்திலே அவாந்திர வெளியிலே அவரை தேவன் கண்டுபிடித்தாராம். அவாந்திர வெளி எதை குறிக்கிறது தெரியுமா? தேவனை கோபம் மூட்டுகிற ஒரு அனுபவம், தேவனை பரீட்சை பார்க்கிற ஒரு அனுபவம். இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கு பரீட்சை பார்த்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் மீட்டு கொண்டு வரும் பொழுது பல இடங்களில் அவர்கள் தேவனை பரீட்சை பார்த்தார்கள். மன்னாவை பா சாப்பிட்டு எங்களுக்கு கறி இல்லையே என்று சொல்லி தேவனை கோபப்படுத்தினார்கள். நாம் பார்க்கிறோம், காடையை அனுப்பினார், அது வாயில இருக்கும் பொழுது மூக்கு வழியாக வந்தது. அவர்கள் தேவனுடைய கோபத்தினால் அநேக ஆயிரங்கள் மாண்டு போனார்கள். தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட கோபம் மூட்டுகிற அனுபவம் தான் அவாந்தர வெளி. அப்படிப்பட்ட அவாந்தர வெளியிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, தேவனை கோபம் மூட்டுகிறவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, தேவனை பரீட்சை பார்க்கிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் இந்த இடத்துல இன்றைக்கு உங்களை தேடி வருகிறார். தலைக்கல்லாகிய மூலைக்கல் இன்றைக்கு உங்களை தேடி வருகிறது. தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் கடந்து வருவீர்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். வனாந்தரமான பாதையை மகளே மகனே நீ கடந்து வருவாய் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். எவ்வளவு செல்வ செழிப்பாய் வாழ்ந்த என்னுடைய பிள்ளை, எவ்வளவு அனுபவங்களுக்குள்ள இருந்த பிள்ளை இன்று என் நிமித்தம் எல்லாவற்றையும் இழந்து வனாந்தரத்தின் பாதையிலே கடந்து வருகிறதே என்று அறிந்த தேவன் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாய் ஈசாக்குக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற்றும்படியாய் உனக்கு முன்பாகவே அந்த வனாந்தரத்திலே சென்று தலைக்கல்லாகிய மூலைக்கல் உனக்காக அங்கு காத்து கொண்டு இருக்கிறது. உன் வாழ்க்கையை மாற்றும்படியாக, உன்னோடு பேசும்படியாக, உனக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கும்படியாக, உனக்கு உடன்படிக்கை செய்யும்படியாக, உன்னை ஒரு தேசமாய் மாற்றும்படியாக உனக்கு முன்பாக ஒரு தலைக்கல் கடந்து சென்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆகவே கலங்காதே, ஆகவே பயப்படாதே. தேவன் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற உனக்கு போதுமானவராயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு நிமிடம் கூட கர்த்தருடைய கரத்திலே நம்மை தாழ்த்துவோம். தேவ வீடாய் கர்த்தர் நம்மை மாற்றும்படி ஒப்புக் கொடுப்போம். தலை கல்லோடு கூட நாம் இணைந்து கொள்ளுவோம். தலையாகிய கிறிஸ்துவோடு கூட நம்மை இணைத்துக் கொள்ளுவோம். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. தகப்பனே, உம்முடைய கரத்திலே நாங்கள் தொடர்ந்து ஒப்புக் கொடுக்கிறோம். வனாந்திர பாதையிலே கடந்து வருகிற இந்த பிள்ளைகள், கண்ணீரின் பாதையிலே கடந்து வருகிறவர்கள், வெறுக்கப்பட்டவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், தள்ளப்பட்டவர்களாய் இருக்கிற இவர்களை கர்த்தாவே நீர் எடுப்பீராக, உம்முடைய கரங்களிலே எடுப்பீராக. தகப்பனே, வாக்குத்தத்தம் கொடுப்பீராக, உடன்படிக்கை செய்வீராக. தேவனுடைய வீடாய் கர்த்தர் மாற்றுவீராக. ஆவிக்கேற்ற மாளிகையாய் கர்த்தர் மாற்றுவீராக. பரிசுத்த ஆசாரிய கூட்டமாய் மாற்றுவீராக. இஸ்ரவேல் தேசமாய் கர்த்தர் எங்களை மாற்றுவீராக. உடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து எங்களோடு கூட ஜெபத்திலே இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.